திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம். தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு மாணிக்கவாசகர்.
மாணிக்கவாசகர்
மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவையார்.
திருக்கோவையார்
திருக்கோவையாரில் இன்னைக்கு பத்து
பத்தாம் பத்தாம்
கோயில் சிதம்பரம் மடற்றிறம் கோவை பத்து தான். நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நீங்கள் கொடுக்குற நல்ல ஆதரவு, அனை கொடுத்துக்கிட்டு இருக்கிற நல்ல ஆதரவுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஒன்று ஆற்றாதுரைத்தல். பேரின்பக் கிளவி மடல் துறை ஒன்பதும் சிவத்துனுள் மோகமுற்ற உயிர் அருள் பற்றி உரைத்தது.
இன்பக் கிளவி மடல் துறை ஒன்பதும் மோகமுற்ற உயிர் அருள் பற்றி உரைத்தது. மால் அயன்பால் புகுந்து கொண்டு புரந்தரன் மால் அயன்பால் இருளாயிருக்கும் ஒளி நின்ற சிற்றம்பலம்
பொருளாயனை புகுந்து ஆண்டு புரந்தரன் மால் அயன் பால் இருளாயிருக்கும் ஒளி நின்ற சிற்றம்பலம் எனலாம். சுருளார் கருங்குழல் வெண்ணகை செவ்வாய் துடி இடையீர் அருளாது ஒழியின் ஒழியாது அழியும் என் ஆருயிரே.
செவ்வாய் சிவன் துடியிடையே அருளாது ஒளியின் ஒழியாது அழியும் என் உயிரே.
கொலு.
கொலு.
மல்லல் திரள் வரை தோழவன் சொல் ஆற்றாது சொல்லியது.
மல்லல் திரள் வரை தோழவன் சொல்லாற்றாது சொல்லியது.
ரெண்டு உலகின் மேல் வைத்துரைத்தல்.
மேல் வைத்துரைத்தல்.
காய்ச்சின வேலன்ன மின்னியல் கண்ணின் வலை கலந்து வீசின போது உள்ள மீன் இழந்தார் வியன் தென் புலியூர் ஈசன சாந்தும் எருக்கும் அணிந்து ஓர் கிழி பிடித்து பாய்ச்சின மாயன ஏறுவர் சீரூர் பனை மடலே.
கைசின மின்னியல் கண்ணின வலை கலந்து வீசின போது மீன் வியன் தென்புலியூர் எருக்கு அணிந்து ஓர் கிழி பிடித்து பாய்ச்சினமான ஏறுவார் ஊர் பனைமடலே.
கொலு.
கொலு. புலவேல் அண்ணல்
புலவேல் அண்ணல் புனை மடலேற்று உலகின் மேல் வைத்து உய்த்து உரைத்தது.
துணை உலகின் மேல் வைத்தல்.
உரைத்தது.
மூன்று தன் துணி புரைத்தல்.
துணி புரைத்தல்.
விண்ணை மடங்க விரிநீர் பரந்து வெற்பு கரப்ப மண்ணை மடங்க வரும் ஒரு காலத்து மன்னி நிற்கும் அண்ணல் மடங்கள் அதல் அம்பலவன் அருள் இலர் போல் பெண்ணை மடல் மிசை யான் வர பன்னிற்று ஓர் பெண் கொடியே.
கொடியே.
கொலு. மான வேலவன் மடல் மாமிசை யானும் ஏறுவன் என்ன உரைத்தது. நாலு மடலேறும் வகையுரைத்தல். கழிக்கின்ற என்னையும் நின்ற நின் கார்மயில் தன்னையும் யான் கிழி ஒன்ற நாடி எழுதி கை கொண்டு என் பிறவி கெட்டு இன்று அழிக்கின்றது ஆக்கிய தாள் அம்பலவன் கையிலை அம்தேன் பொழிக்கின்ற சாரல் நும் சீரூர் தெருவிடை போதுவனே.
கொலு.
கொலு. அடல் வேலவன் அழிவுற்று மடலேறும் வகை உரைத்தது. அருளாளரிதென விளக்கல். நடன் நாம் வணங்கும் தொல்லோன் எல்லை நான்முகன் மால் அறியா கடனாம் உருவத்து அரண் தில்லை மல்லல் கண்ணார்ந்த பெண்ணை உடனாம் பெடையோடு ஒன் சேவலும் முட்டையும் கட்டழித்து மடல் நாம் புனைதரின் யார் கண்ணதோ மன்ன இன்னருளே.
மன்ன இன்னருளே.
கொலு. அடல்வேல் அண்ணல் அருளுடைய மையின் மடலேற்று உனக்கு அரிது என்றது. ஐந்து பாடல்களை பார்த்தோம். மீதி இன்னும் நான்கு பாடல்
நான்கு பாடல்கள்
இருக்குது. இதை அடுத்த திருக்கோவை பதிவில் பார்ப்போம். இதையெல்லாம் பாடுங்க. பாவை பாடின வாயால் மாணிக்கவாசகர் கோவை பாடியிருக்காரு. இது சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமானது. இதை பாடினீங்கன்னா நம்ம கேட்டதையெல்லாம்
அள்ளி கொடு.
உடனடியாக அருளக்கூடியவர். இதை பாடி சிவபெருமானை பணிங்க. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.